அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, தமிழ்நாடு மக்கள் மகாராஷ்டிராவில் பண்டைய காலத்திலே ஆட்சி புரிந்து வந்த மகாராஜா சாம்ராட் சத்ரபதி சிவாஜி என்ற அந்த மன்னனுக்கு தமிழ்நாட்டு மக்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். எப்படி? அதாவது, மகாராஷ்டிராவிலே சத்ரபதி சிவாஜி அவர்கள் ஆட்சி புரிந்து வந்த காலத்திலே அவரை ஒரு செய்தி வந்து சேர்ந்தது. அவர் ஒரு செய்தி கேள்விப்பட்டார். அதாவது, தமிழ்நாட்டிலே திருவண்ணாமலையிலே உள்ள சிவன் கோவில் இடிக்கப்பட்டு அங்கே முஸ்லிம்களால் மசூதி கட்டப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை அந்த மன்னன் சத்ரபதி சிவாஜி மகாராஜா கேள்விப்பட்டார். அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். சத்ரபதி சிவாஜி ஒரு சிறந்த சிவபக்தர். உடனே அவரே நேராக திருவண்ணாமலைக்கு வந்தார். வந்து பார்த்தார். ஏற்கனவே இருந்த சிவன் கோவில் முஸ்லிம்கள் தொழுகை தொழுகை பண்ணக்கூடிய மசூதியாக மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. சிவன் கோவிலுக்குள்ள கட்டடக்கலைகளோடு மசூதிக்கு உள்ள கட்டட அமைப்புகளோடு சேர்த்து கட்டி வைத்து அந்த சிவன் கோவிலானது மசூதியாக மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்தார் சத்ரபதி சிவாஜி. அந்த மசூதிக்கான உள்ள கட்டட அமைப்புகளை எல்லாம் இடித்து தள்ளினார். அவற்றை இடித்துவிட்டு அந்த சிவன் கோவிலை பழையபடியே ஏற்கனவே இருந்தபடியே அது மூல சிவன் கோவிலாகவே அதை மாற்றி கட்டியமைத்தார்.
அங்கே ஒரு ஆயிரங்கால் மண்டபம் இருந்தது. இவர் சிவன் சிறந்த சிவபக்தர். சிவன் கோவில் இடிக்கப்பட்டு மாற்றியமைக்கப்பட்டு மசூதியாக ஆக்கப்பட்டதை அவரால் பொறுக்க முடியாமல் உடனே அந்த சிவன் கோவிலாக இருந்தது மசூதியாக மாற்றம் மாற்றியமைக்கப்பட்டிருந்த கட்டட அமைப்புகளை எல்லாம் இடித்துவிட்டு இடித்து தள்ளினார். அங்கே திருவண்ணாமலையிலே சிவன் கோவிலுக்கு அருகாமையிலே ஆயிரங்கால் மண்டபம் இருந்தது. ஆயிரம் தூண்கள் கொண்ட ஒரு மண்டபம். அந்த மண்டபத்திலே இவர் படிக்கட்டுகளை கட்டினார். அந்த சிவன் கோவில் மசூதிக்கான அமைப்பு கொண்ட அந்த கட்டடங்களை அமைப்புகளை இடித்து தள்ளிய அந்த செங்கற்களை கொண்டே மசூதிக்கு எப்படிப்பட்ட அமைப்பு வேண்டுமோ அந்த அமைப்பின்படி கட்டப்பட்ட அந்த மசூதி கட்டட அமைப்பினை இடித்தள்ளிய அந்த செங்கற்களை கொண்டே அந்த ஆயிரங்கால் மண்டபத்திலே ஒரு இவர் ஒரு மாடிப்படியை படிக்கட்டுகளை கட்டி அமைத்தார். அவ்வாறு திருவண்ணாமலையிலே சிவன் கோவிலுக்கு சிறந்த அரும் பணி ஆற்றினார் சத்ரபதி சிவாஜி அவர்கள். அது மட்டுமல்லாமல் அங்கே செஞ்சியிலே ஆட்சி நிறுவிய பிறகு அவர் மகாராஷ்டிராவில் இருந்து அவர் அங்கிருந்து ஒரு ஒரு லட்சம் பசுக்களை கொண்டு வந்தார். ஒரு லட்சம் பசுக்களை பசு மாடுகளை கொண்டு வந்து அவற்றை கொண்டே அங்கே சிவலிங்கத்தை நிறுவினார். அவர்களுடைய அந்த பசுமாடுகளது கொடுத்த பால், அந்த பால் அபிஷேகம் செய்து அந்த பசுக்கள் கொடுத்த லட்சம் பசுக்கள், மகாராஷ்டிராவிலிருந்து கொண்டு வரப்பட்ட லட்சம் பசுக்கள், அந்த பசுக்களை கொண்டே அந்த பசுக்கள் கொடுத்த பாலை கொண்டே அங்கே சிவலிங்கத்தை நிறுவி பிரதிஷ்டை செய்தார் சிவலிங்கத்தை. இவ்வாறு அவர் சிவலிங்கத்தை அவ்வாறு அரும்பணியாற்றி தொண்டாற்றினார். இவ்வாறு அயோத்தியிலே ராமர் கோயிலை பாபரது படைத்தளபதி இடித்து தள்ளிய அந்த தள்ளி அங்கே மசூதி கட்டப்பட்டது பாபரது படை தளபதியினால். இப்போது அந்த மசூதி தள்ளப்பட்டு இடிக்கப்பட்டு அங்கே மீண்டும் ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கின்றது. இது ஏற்கனவே திருவண்ணாமலையிலேயே நடந்திருக்கிறது. சிவன் கோவில் நல்லபடியாக இடிக்கப்படாமல் மசூதிக்கான அமைப்புகளோடு புதிதாக கட்டட அமைப்புகளை சேர்த்து சிவன் கோவில் வந்து மசூதியாக மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. அதை எளிதாகவே சத்ரபதி சிவாஜி அவர்கள் அந்த மசூதிக்கான அமைப்புகளை மட்டும் இடித்துவிட்டு பழைய சிவன் கோவிலாக மாற்றி அமைத்தார். இது போலவே மதுரையிலே மாலிக்காபூர் இந்தியா முழுவதும் வழி வழி எங்கிலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ரத்தம் சிந்துதல் இப்படிப்பட்ட அநியாயங்களை செய்து வந்த மாலிக்காபூரும் அங்கே மீனாட்சி அம்மன் கோவிலிலே கல் திரைக்கு முன்னால் ஐந்து தீட்சிதர்களால் ஒரு சிவலிங்கத்தை ஏற்பாடு செய்து பிரதிஷ்டை செய்திருந்தார்கள் செய்திருந்தார்கள். அந்த லிங்கத்தை மாலிக்காபூர் இடித்து தள்ளிவிட்டு சென்றான். அதன் பிறகு விஜயநகர சாம்ராஜ்யம் வந்தபொழுது எல்லா கோவில்களையும் புனருத்தாரணம் செய்த அந்த விஜய சாம்ராஜ்ய மன்னர்கள் மீனாட்சியம்மன் கோவிலிலும் சுவாமி சிலையை மீண்டும் அமைக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்க, அப்பொழுது மூலஸ்தானத்திலே உள்ள சுவாமி பத்திரமாக இருக்கின்றார். மாலிக்காபூர் வந்து இந்த சுவாமியை இழுத்து தள்ளிவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் ஏற்கனவே ஐந்து சிவாச்சாரியார்கள் ஒன்று கூடி கல் திரை எழுப்பி இருக்கின்றோம். அந்த கல் திரைக்கு முன்னால் நாங்கள் புதிதாக வைக்கப்பட்ட சிவலிங்கத்தை தான் மாலிக்காபூர் இடித்து தள்ளியிருக்கின்றான். மூல விக்கிரகம் பத்திரமாக உள்ளே இருக்கிறது என்று அந்த சிவாச்சாரியார்களில் நான்கு நால்வர் இறந்து போக ஒருவர் மட்டும் உயிரோடு இருந்தவர் வந்து அந்த விஜயநகர சாம்ராஜ்ய மன்னரிடம் சொல்ல, அதன் பிறகு அந்த கல் திரை என்ற சுவர் எழுப்பப்பட்ட சுவரை இடித்துவிட்டு உள்ளே சிவலிங்கம் நாற்பத்தெட்டு ஆண்டுகளாக பூஜை இல்லாமல் இருந்த அந்த சிவலிங்கம், அந்த சுவாமி அங்கே மலர் வாடவில்லை, விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. சுவாமி மீது இருந்த சந்தன காப்பு அப்படியே ஈரமாக இருந்தது. இவ்வாறு மதுரை மீனாட்சியம்மன் கோவிலிலும் இப்படிப்பட்ட அற்புதம் நிகழ்ந்தது. மாலிக்காபூர் போலியாக அந்த சிவாச்சாரியார்கள் செய்து வைத்திருந்த லிங்கத்தை அழித்து விட்டு சென்றான். அதுபோலத்தான் பாபரின் படைத்தளபதி அயோத்தியிலே ராமர் கோவிலை இடித்துவிட்டு அங்கே மசூதியை கட்டினான். இப்பொழுது அந்த மசூதி இடிக்கப்பட்டு விட்டு ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. இது போலத்தான் திருவண்ணாமலையிலே சத்ரபதி சிவாஜி அவர்கள் திருவண்ணாமலையிலே சிவன் கோவிலாக இருந்ததை முஸ்லிம்களால் மசூதியாக மாற்றி அமைக்கப்பட்டிருந்ததை இடித்துவிட்டு பழைய சிவன் கோவிலாக அமைத்துக் கொடுத்தார் சத்ரபதி சிவாஜி அவர்கள். லட்சம் பசுக்களை மகாராஷ்டிராவுக்கு கொண்டு வந்து அவைகள் கொடுத்த பாலை கொண்டு அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். இப்படிப்பட்ட தொண்டினை புரிந்தார். இந்த தகவலை ஒரு பிரெஞ்சு எழுத்தாளர், பிரான்ஸ் நாட்டு எழுத்தாளர், அவரது புத்தகம், அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றார், Indies and stories from Karnataka. Indies and stories from Karnataka என்ற புத்தகத்திலே பிரான்ஸ் நாட்டு எழுத்தாளர் எழுதியிருந்த தகவலை நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்த ரங்கநாதன் என்ற ஒரு கட்டுரையாளர் ஒரு சமூக ஊடகத்திற்கு பேட்டி கொடுக்கின்ற பொழுது அவர் பேசிய பொழுது இந்த தகவல்களை எடுத்து சொல்லியிருக்கின்றார். சத்ரபதி சிவாஜி அவர்கள் திருவண்ணாமலையிலே முஸ்லிம்களால் மாற்றியமைக்கப்பட்ட மசூதியை இடித்துவிட்டு பழைய சிவன் கோவிலாக நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த வகையிலே சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு, சத்ரபதி சிவாஜி மகாராஜா அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம் என்று அந்த ரங்கநாதன் என்ற கட்டுரையாளர் ஒரு சமூக ஊடகத்து ஊடகத்திற்கு பேட்டி கொடுக்கின்ற பொழுது, அந்த பேட்டியிலே பேசுகின்ற பொழுது இந்த தகவலை சொல்லியிருக்கின்றார். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. சிவாய நமக. ஓம் சிவாய நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.